Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு முடவாட்டுக்கால் கிழங்கு வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் ஸ்டாக் எடுத்திருக்கேன். அதுவும் 10 கிலோ தான் கிடச்சிது. நல்லா உங்களுக்கு வந்து புது கிழங்கா நல்லா இருக்கிறதா பார்த்து தான் நான் எடுப்பேன். இல்லைன்னா அந்த வாங்கவே மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அப்படிதான். ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா அந்த பொருளை வந்து சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டேன். இந்த வாட்டி கொஞ்சம் கிடச்சிது. இந்த இது பாருங்கள், இது வந்து எப்படி சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறேன்னா, நம்ம க்ரோ பேக்கில் தான் வச்சுட்டு மேலே ஒரு பெட்ஷீட், ஈர பெட்ஷீட் வந்து நனைச்சி போட்டுட்ருக்கேன், ஈரம் காயாத மாதிரி. ஏன்னா இது காற்றுல படப்பட அப்படியே தக்கையாட்டம் மாறுறக்க ஆரம்பிக்கும். அந்த உள்ளே இருக்க வெயிட் வந்து குறையறக்க ஆரம்பிக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. ஆனால் வந்து நம்ம வாங்கும்போது இருக்க வெயிட் நமக்கு இதாகிடும் இல்லையா? அதனால வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக இப்படி போட்டு வச்சுருக்கோம். நீங்களும் வாங்குறவங்க ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இதை வந்து சூப் போடுற மெத்தட் நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இல்லை வேறு எந்த சேனலில் பார்த்தீங்கனாலும் சூப் போடுற மெத்தட் போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. அது பார்த்துட்டு ரெகுலராக இந்த சூப்பை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய உடம்பு வலி, கை கால் வலி, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய சளி அடிக்கடி பிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு இது தீர்வாக இருக்குதுங்க. இது நம்ம வாங்கி வச்சுட்டு அப்பப்போ ஒரு கொஞ்சம் உடம்பு வலி, கை கால் வலி நிறையா இருக்குன்னா டெய்லியுமே ஃபஸ்ட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் ஒரு தடவை, இல்லை வாரம் ஒரு தடவை, அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணிகிட்டே போகலாம். டெய்லி குடிக்கிறதுனாலையும் ஒன்றும் நமக்கு தொந்தரவெல்லாம் வராது. பிரச்சனை சரியாகும் போது நம்ம அளவை குறைச்சிக்கிட்டே போயிடலாம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து நமக்கு இயற்கையான ஒரு தீர்வாக இருக்கும் நம்மளுடைய நோய்களுக்கு. அதனால இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க கண்டிப்பாக. வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் நம்ம இந்த இது சூப் அடிக்கடி கொடுக்கறது மூலியமா கால்சியம் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். அந்த போன் வீக் ஆகுது இல்லையா, நிறைய பேருக்கு உட்காரும் போதே போன் உடஞ்சு போயிடும், வேகமா நடந்தா உடஞ்சு போயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு இது நல்லா கேட்கும். மொத்தத்துல ஒரு நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு வலி நிவாரணின்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மி ஸ்டாக் தான் இப்போதைக்கு வந்திருக்கு. அப்புறம் மற்றவங்க கோச்சுக்காதீங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது உங்களுக்கு தரேன். இது வந்து ஆகாச கருடன் கிழங்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லி வச்சிருந்தீங்க, எனக்கு நல்ல தரமாக கிடைக்காததுனால நான் வந்து கொடுக்கல. இப்போதான் கொஞ்சம் கிழங்கு கிடைச்சது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.